செவ்வாய்க்கிழமை நாள்தோறும் மங்கையர் யாவரும் கூடிடுவோம் எலுமிச்சை தீபத்தை ஏற்றிடுவோம் மகிழ்ச்சியுடன் பூஜை செய்திடுவோம் நாம் இனிமையுடன் வரங்கள் கேட்டிடுவோம். செவ்வாய்க்கிழமை நாள்தோறும் மங்கையர் யாவரும் கூடிடுவோம் பல பல மலர்களை பறித்திடுவோம் பல பல பூஜைகள் செய்திடுவோம் பல பல வரங்களை கேட்டிடுவோம் ஏகாம்பர துர்க்கையை துதித்திடுவோம். சுந்தரவதன மீனாட்சி சுகுண மனோகரி காமாட்சி விஷயம் தருவாள் விசாலாட்சி வீணையை மீட்டுவாள் சரஸ்வதி. செவ்வாய்க்கிழமை நாள்தோறும் மங்கையர் யாவரும் கூடிடுவோம். ராஜராஜேஸ்வரி நமஸ்காரம் லலிதாம்பிகையே நமஸ்காரம் துர்காலட்சுமியே நமஸ்காரம் புவனேஸ்வரியே நமஸ்காரம் அன்னபூர்ணேஸ்வரி நமஸ்காரம் காமேஸ்வரியே நமஸ்காரம். பக்தியுடனே உன்னை நாடி வந்தோம் நாங்கள் பண்புடனே உன்னை பார்க்க வந்தோம். செவ்வாய்க்கிழமை நாள்தோறும் மங்கையர் யாவரும் கூடிடுவோம். வருவாய் வருவாய் நீ அம்மா தருவாய் தருவாய் சுகம் தருவாய் அம்மா நீ என்னை கைவிடாமல் ஆசிகள் கூறி அனுப்புவாயே. ஏகாம்பரேஸ்வரி என்றும் நீயே ஏழை என்னை ஏற்றுக்கொள்வாய் அம்மா தாயே சரணமம்மா. அம்மா தாயே சரணமம்மா அன்பால் என்னை அணைத்து கொள்வாய். ஆதிபராசக்தி நீயம்மா அருளை கொடுத்து காப்பாயே. செவ்வாய்க்கிழமை நாள்தோறும் மங்கையர் யாவரும் கூடிடுவோம். செவ்வாய்க்கிழமை நாள்தோறும் மங்கையர் யாவரும் கூடிடுவோம். எலுமிச்சை தீபத்தை ஏற்றிடுவோம் மகிழ்ச்சியுடன் பூஜை செய்திடுவோம் நாம் இனிமையுடன் வரங்கள் கேட்டிடுவோம். செவ்வாய்க்கிழமை நாள்தோறும் மங்கையர் யாவரும் கூடிடுவோம். இப்பாடலை ஞாயிற்றுக்கிழமைகளில் பாடும்போது செவ்வாய்க்கிழமை உள்ள இடத்தில் எல்லாம் ஞாயிற்றுக்கிழமை என மாற்றி பாட வேண்டும். இந்த பாடலை பாடி கேட்டோமா படித்தோன்னா நிச்சயமாக துர்க்கையம்மனோட அருள் முழுவதுமாக கிடைக்கும்.